அனைவருக்கும் வணக்கம். நம் Thelivom சேனலை பார்த்து பயன்பெறுகிற உங்களுக்கு மீண்டும் வாழ்த்துக்கள். கடந்த வாரம் ஐம்புலன்களின் கொடையை பற்றி பேசினோம். அந்த ஐம்புலன்கள் மனித உயிரினத்திற்கு எவ்வளவு முக்கியம் வாய்ந்தது என்றெல்லாம் பார்த்தோம். இன்னும் சற்று அதை பற்றி ஆழமாக இன்று பார்ப்போம். இந்த போதையை பயன்படுத்துகிற நபர்கள் நீண்ட காலமாக அளவுக்கு அதிகமாக தொடர்ந்து போதையை அனுபவித்துக் கொண்டே இருந்தால், மதுவை அனுபவித்துக் கொண்டே இருந்தால் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டால், இந்த ஐம்புலன்களை பாதிக்கும் என்று பார்த்தோம். பாதிப்பது மட்டுமல்ல, அதனுடைய செயல்பாடும் ரொம்ப வித்தியாசமாக, அதாவது ஒரு பைத்திய நிலைக்கு அது நம்மை அழைத்து செல்லும். இந்த ஐம்புலன்களை அன்றைக்கு பார்த்தோம். அதாவது கண், காது, மூக்கு, நாக்கு, தோல் என்று. இந்த கண் அப்படின்னு சொல்லும்போது விஷுவல் ஹலூசின் என்று அழைக்கிறார்கள். ஹலூசினேஷன் என்றால் இல்லாததை இருப்பதை போன்று உணர்வது, கேட்பது, பார்ப்பது, தொடுவது. அப்ப முதலில் விஷுவல் ஹலூசினேஷன் என்றால் இல்லாத ஒன்றை இருப்பது போல பார்ப்பது. இப்ப இந்த நிலையில ஒரு குடிக்கிற நபர் ஒரு அறையில் இருக்கிற பொழுது வேற யாரும் இல்லை அப்படின்னு கேட்டால், அந்த நிலையில் கூட அவருடைய கண்ணுக்கு யாரோ அந்த அறையில் அமர்ந்திருப்பது போல, அவரை மிரட்டுவது போல, அவரை அடிக்க பாய்ந்து வருவது போல, அவரை கொலை செய்ய முயற்சிப்பது போல என்றெல்லாம் அவர் கண்ணுக்கு தெரியும். அதனால அவர் சத்த சத்தம் போட்டு அலறடிப்பார். மற்றவர்கள் ஓடி வருவார்கள். என்னன்னு கேட்பாங்க. இவர் சொல்வார், அங்க அங்க உட்கார்ந்துருக்கிறாங்க, இங்க உட்கார்ந்துருக்கிறாங்க, என்னை மிரட்ட வராங்க, கொலை பண்ண வராங்க அப்படின்னு சொல்லுவார். ஆனால் மற்றவர் கண்களுக்கு அங்கு ஒன்றும் கிடையாது. குடித்து பாதிப்படைந்த நபருக்கு மட்டுமே இந்த பாதிப்பினுடைய உச்சக்கட்டத்தில் இந்த குழப்ப நிலையில் அவர் அடைவார். ரெண்டாவது, அந்த ஆடிட்டரி ஹலூசினேஷன். ஆடிட்டரி என்றால் அது கேட்பது, கேட்கின்ற அந்த புலன். இந்த புலனும் பாதிக்கப்பட்டு இதனுடைய பாதிப்பு ரொம்ப ரொம்ப அகோரமாக இருக்கும். இந்த நிலையிலும் அவ்வாறு அந்த பார்வையில் துன்பப்படுகிற, பார்வை சிறந்து போயிருக்கிற, பார்வை என்ற அந்த புலன் சிறந்து போயிருக்கிற இந்த நபரை நம்மால் காப்பாற்ற முடியும். இந்த நேரத்தில் அந்த போதையினால் மதுவினால் துன்பப்படுகிற சிதைந்து போயிருக்கிற அந்த மனிதரை உடனடியாக நாம் மனநல மருத்துவரிடம் கொண்டு செல்ல வேண்டும். இல்லை சரியாயிடும், அல்லது தானா சரியாயிடும், அல்லது ஒரு சாமியாருக்கு போயிட்டு சரியாயிடும் அப்படின்னு நினைச்சா சரியாகாது. இதனுடைய பாதிப்பு இன்னும் அதிகமாகிக் கொண்டே இருக்கும். அப்ப எப்படி? அப்ப எதை பார்த்தாலும் மிரட்சியா பார்ப்பார். அவரால் இயல்பாக ஒரு அமைதியை இருக்க முடியாது. இந்த ஜன்னல் மிரட்டும், இந்த சேர் மிரட்டும், அவரை இந்த இடம் மிரட்டும், இந்த குச்சி மிரட்டும், இப்படி எதையெல்லாம் பார்க்கிறாரோ அதெல்லாம் அவரை மிரட்டும். அப்ப ரொம்ப அவர் கஷ்டப்படுவார், நொந்து போவார். இந்த நேரத்தில் பைத்தியக்காரத்தனமாக செயல்படுவார். இவருடைய உச்ச கட்டம் தான். அவருடைய கோர தாண்டவம் தாங்க முடியாமல் அவர் தற்கொலைக்கு முயல்வார். ஆனால் உடனடியாக செயல்பட்டு தகுந்த மருத்துவ சிகிச்சை அளித்தால் அவரால் குணம் பெற முடியும், அவரால் இயல்பு நிலைக்கு வர முடியும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.